Neelangarai அருகே தொழிலதிபர் வீட்டில் தங்க நகைகள், வைர நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைந்திருக்கிறார். சுப்பிரமணியன், எவ்வளவு ரூபாய் மதிப்பிலான தங்க வைர நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டதாக தகவல் கிடைத்திருக்கின்றது? எந்தெந்த கோணங்களில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது? 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது, இது குறித்தும் சொல்லுங்க.
சென்னை Neelangarai யை அடுத்த ஈஞ்சம்பாக்கம் ஆலிவ் பீச் பகுதியில் வசித்து வருபவர் தொழிலதிபர் பிரஜேஷ் குமார். இவர் கொல்கத்தாவை சேர்ந்தவர். அதாவது செண்டுகளுக்கு பூக்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய, அதாவது வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய தொழிலை செய்து வருகிறார். இவர் குடும்பத்தோடு சென்னையில் தான் வசித்து வந்திருக்கிறார். தொழில் விஷயமாக தற்போது ஜெர்மனி சென்றிருக்கிறார். இதனை அறிந்து கொண்ட கொள்ளையர்கள் இவருடைய வீட்டில் தங்க வைர நகைகளை கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள். இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார். குறிப்பாக வீட்டில் காவலாளி மற்றும் சமையல் ஊழியர்கள் இருக்கும் போதே இந்த கொள்ளை சம்பவம் என்பது நடந்திருப்பதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. வீட்டின் பின்பக்கத்தில் கயரை கட்டி மேலே ஏறி 6 பெட்டிகளில், அதாவது 6 பெட்டிகளில் வைக்கப்பட்டிருந்த கூடிய நகைகளை இவர்கள் கொள்ளையடித்திருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதோடைய மதிப்பு என்ன என்பது முதல் கட்டமான விசாரணையில் இதுவரை தெரியவில்லை. கொள்ளை தொடர்பான தகவல் அவருடைய உரிமையாளர், வீட்டின் உரிமையாளருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்த பிறகே மதிப்பீடு செய்யப்பட்டு நகைகளுடைய மதிப்பு விவரங்கள் தெரிய வரும் என்று காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கோடிக்கணக்கிலான நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விசாரணை என்பது நீண்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் கொள்ளையர்கள் தொடர்பான தகவல்களை சேகரிக்கக்கூடிய பணியில் காவல்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்யக்கூடிய பணி என்பது நடந்து கொண்டிருக்கிறது. பழைய குற்றவாளிகளுடைய கைரேகைகளை ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய பணி என்பது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. கொள்ளையர்கள் வேறு மாநிலத்திற்கு தப்பிச் சென்றிருக்கலாமா என சந்தேகமும் எழுகிறது. அந்த கோணத்தில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற பெரிய தொழிலதிபருடைய வீடுகளில் கொள்ளையடிக்கக்கூடிய கொள்ளையர்களுடைய பட்டியலை ஏற்கனவே காவல்துறையினர் சேகரித்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் தான் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறார்களா என்ற சந்தேகம் எழுந்தது. அந்த கோணத்திலும் காவல்துறையினர் விசாரணை சென்று கொண்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன். அடுத்து வரக்கூடிய செய்திகளை எக்ஸ்பிரஸ்